நமஸ்காரம். நம் குடும்பத்தில் எப்படி சிந்தித்து, எதை குறித்து முயற்சித்து, எப்படி முயற்சி எடுத்தால் அது சிறப்பானது அல்லது சுமாரானது அல்லது தாழ்ந்தது, அதம மத்தியமா உத்தமா என்று மூன்று வகைகள் சொல்லப்படுகின்றன. இப்படி சிந்தித்து செயல்பட்டால் தாழ்ந்தது, அல்லது இப்படி சிந்தித்து செயல்பட்டால் சுமார் நடு, அப்படி சிந்தித்து செயல்பட்டால் சிறப்பானது. இதை வால்மீகி பகவான் ராமாயணத்தில் ராவணனுடைய சபையில் நடந்த மந்திராலோசனத்தில் வைக்கிறார். சுந்தரகாண்டத்தில் சொல்லப்பட்டது, ஹனுமார் அசோகவனத்துக்கு வந்தார், சீதையை கண்டார், அங்கிருக்கும் அரக்கர்களை அழிக்கப் போனார், அக்ஷகுமாரன் முடிந்தான், இந்திரஜித்து சிறைப்பிடித்து கூட்டி போனார், ராவணனுக்கே நல்லது சொன்னார், வாலில் நெருப்பு பற்ற வைத்தனர், ஊரையே சுட்டார், திரும்ப கிளம்புகிறார், வந்துவிட்டார். இது முடிந்து யுத்த காண்டம். அதன் தொடக்கத்திலே ராவணன் மந்திராலோசனை கூப்பிடுகிறான். எல்லா மந்திரிகளும் வந்திருக்கிறார்கள். அப்போது அங்கு பேசப்படுகிறது, ஒரு அரசன் எப்படி சிந்தித்து செயல்பட வேண்டும், எப்படி செய்தால் தாழ்ந்தது, சுமாரானது, உயர்ந்தது. ராவணன் சொல்வது, உங்கள் எல்லாரையும் கேட்டு அபிப்பிராயத்தை பெற்றுத்தான் நான் முடிவெடுக்கப் போகிறேன். அப்போது யார் உயர்ந்தவர்னு சொல்லுகிறார்கள். மந்திரஹ திரிபிர்ஹி சம்யுக்தஹ சமர்த்தைர் மந்திர நிர்ணயே மித்ரைர்வாபி சமானார்த்தைஹி பாந்தவைரபி வா அதிகைஹி. ஒரே செயலை பற்றி ஒரே மாதிரி யோசித்து தனியாக யோசித்து முடிவெடுக்காதே, பல விஷயங்களையும் கணிசித்து தான் ஒரு சிறப்பான முடிவெடுக்க முடியும். நம்மை காட்டிலும் அதிக ஞானமுடையவர்களோடும் பந்துக்களோடும் மித்திரர்களோடும், உறவுக்காரர்கள், நண்பர்கள், நம்மை விட ஞானத்தில் அதிகமானவர்கள், இவர்களிடத்தில் இந்த விஷயத்தை பற்றி பேசி அவர்கள் அபிப்பிராயத்தை பெற்றுக்கொண்டு பின்னர் அது குறித்து நாம் அறிந்த புத்தகங்கள், சாஸ்திரங்கள் அதோடு ஒப்பிட்டு பார்த்து முடிவெடுக்க வேண்டும். இப்படி முடிவெடுத்து செய்தால் இது சிறப்பான முடிவாக இருக்கும். அவரைத்தான் உத்தமமான மனிதன் சொல்லுகிறோம். இனி அதற்கு அடுத்தது நடுத்தரம்.
ஏகோர்த்தம் விமிருஷேதேகா தர்மம் பிரகுருதே மனஹ ஏக காரியாணி குருதே தமாகுர் மத்தியமம் நரம். இவனை நடுவான மனிதன்னு சொல்லுவார்கள். தனித்து சிந்திக்கிறார், எல்லா விஷயத்தையும் கணிசிப்பதில்லை, ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறார், மற்ற பேரிடத்தில் அபிப்பிராயம் கேட்பதும் இல்லை, தெய்வ பலத்தை நாடுவதும் இல்லை. கீழே சொன்னவர் தானும் சிந்தித்தார், மற்ற பேரிடத்திலும் பெற்றார், தெய்வ பலத்தோடு செயல்பட்டார். இப்ப காரிய சித்தி அநேகமாக ஏற்பட்டுவிடும். அடுத்தவரும் சிந்தித்தார், செயல்பட்டார், குறையில்லை. ஆனால் தனித்து சிந்தித்து விட்டார், யாரிடத்தில் அபிப்பிராயமே கேட்கவில்லை. இந்த இடத்தில் தான் நமக்கு சந்தேகம் வரும். எல்லாரிடத்திலையும் கேட்டுக்கொண்டிருந்தால் குழப்பம் தானே மிஞ்சும். அப்படி குழப்பக்கூடியவர்களிடத்தில் கேட்க சொல்லவில்லை. நம்முடைய நன்மை விரும்பிகள், உண்மை பேசக்கூடியவர்கள், அப்படி இருப்பவர்களிடத்தில் கேட்க வேண்டும். இல்லை என்றால் குழம்பி போவோம். இன்னொன்று, அப்படியே அவர்களிடத்தில் கேட்ட பிற்பாடும் நம்முடைய சுய புத்தியை வைத்து சிந்திக்க சொல்லுகிறார். கேட்காமலே சிந்தித்தால் பல இன்புட்ஸ் கிடைக்காமலே போகலாம். அதனால் அடுத்தது நடுத்தரமானவர், தானே சிந்தித்தார், தானே செயல்பட்டு விட்டார், தெய்வ பலத்தையும் நாடவில்லை. அப்புறம் மூணாவது தாழ்ந்தவர். குணதோஷௌ ந நிச்சித்ய தியக்த்வா தெய்வ வியபாஸ்ரயம் கரிஷ்யாமீதி யஹா காரியம் உபேக்ஷேத் ச நராதமஹா. இவர் பெரியதாக சிந்திக்கவும் இல்லை. மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் சொல்லுவார்களே, நல்லது தீயது, இந்த விஷயத்துல எது எது நல்லது, ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் சொல்லுவார்கள். இதெல்லாம் குணங்கள், இதெல்லாம் தோஷங்கள். அதை சிந்திக்கவே இல்லை, நிச்சயப்படுத்தவில்லை, தெய்வ பலத்தை நாடவே இல்லை. செய்கிறேன் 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 என்று சொல்லிக்கொண்டு வெறுமனே தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறார். செய்வதற்கு ஊக்கமும் இல்லை, தனக்காகவும் செய்ய தெரியாது, பிரத்தியாரிடத்தில் கேட்பதற்கு மனமில்லை, பின் எப்படி செய்வார்? ஆனால் சிந்திக்கவும் இல்லை, சரியாக செயல்படவும் இல்லை. செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்படி இருந்தால் காரியமே நடக்காது, சித்தியே ஏற்படாது. இது தாழ்ந்த வகையான செயல்பாடு என்று மூன்றாக சொல்லி, அதனாலே மந்திரிகளை எல்லாம் கூப்பிட்டு நான் கேட்டுத்தான் முடிவெடுப்பதாக இருக்கிறேன் என்று ராவணன் சொன்னார். மந்திரிகளும் சொன்னார்கள், சிலர் நல்லதும் சொன்னார்கள். ஆனால் இது எல்லாவற்றையும் விட தர்ம புத்தகத்தோடு தர்மசாஸ்திரத்தோடு ஒப்பிட்டு பார்த்துதான் முடிவெடுக்க வேண்டும். அரசனுக்காக பேசாமல் தர்மத்துக்காக பேசும் மந்திரிகள் இருக்க வேண்டும். அதையும் அரசனுக்கு பிடித்த வகையில் எடுத்து சொல்லலாம், அது தவறில்லை. ஆனால் தர்மத்துக்கு புறம்பாக அரசனுக்கு பிடிக்கும் என்று பேசிவிடக்கூடாது. அப்படி நல்லவர்கள் பேசும்போது அரசனும் கேட்கும் மனப்பான்மையோடு இருக்க வேண்டும். சொன்ன எல்லாமே அந்த கேட்கும் மனப்பான்மை இருந்து பணிவு இருந்தால்தான் சித்தியாகும். இப்படி ராவண சபையிலேயே பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் நாமும் எந்த ஒரு காரியத்தை எடுக்கும் போதும் இதன்படிக்கு உணர்ந்து அது சிறப்பாக இருக்க வேண்டுமா, நடுத்தரம் சுமாரா அல்லது தாழ்ந்ததான்னு முடிவெடுத்து செயல்படுவோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.